டிஸ்கவரி பதிப்பகம் மற்றும் டிஸ்கவரி புக் பேலஸ் நிறுவனத்தின் உரிமையாளரும் எனது நண்பருமான வேடியப்பனின் தயாரிப்பில் எழுத்தாளர் பாஸ்கர் சக்தியின் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் திரைப்படம் வடக்கன். இந்த திரைப்படம் வருகின்ற மே மாதம் 24ஆம் தேதி திரைக்கு வர இருந்தது. இத்திரைப்படத்தின் வெளியீட்டு தேதி சில காரணங்களால் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை படக்குழு வித்தியாசமான முறையில் வெளியிட்டுள்ளது.
திரைப்பட ரசிகர்கள் கவனத்திற்கு, 24/5/2024ஆம் தேதியன்று ரிலீஸாகவிருந்த எங்கள் வடக்கன் திரைப்படத்தின் தலைப்பை சென்சார் போர்டு அனுமதிக்க மறுத்துள்ளதால் வெளியீட்டு தேதி தாமதப்படுகிறது. மாற்று வெளியீட்டு தேதி மிக விரைவில் அறிவிக்கப்படும். நன்றி.
फिल्म प्रशंसक ध्यान दें, सेंसर कोर्ट ने हमारी फिल्म vadakkan के शीर्षक को मंजूरी देने से इनकार कर दिया है, जो 24/5/2024 को रिलीज होने वाली थी, इसलिए रिलीज की तारीख में देरी हुई है।